அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். என்ன குழந்தைகளே, நலமாக இருக்கிறீர்களா? நான் தான் அத்திமரம் பேசுகிறேன். எனது அறிவியல் பெயர் ஃபைக்கஸ் என்பதாகும். நான் மோரேசி குடும்பத்தைச் சேர்ந்தவன். சங்க காலத்தில் எனது பெயர் அதவம். நான் கொடுக்கும் கனி அராபிய ஐரோப்பிய பகுதிகளில் பண்டைய காலத்திலிருந்தே அனைவராலும் விரும்பப்படும் கனியாக இருக்கிறது. என்னுடைய ஒரு மரத்தில் சுமார் நூற்றி எண்பது முதல் முந்நூறு கனிகள் கிடைக்கும். எனது உடம்பு மிகவும் வலிமையானது. நான் சுக்கிரனுடைய அம்சம் என்று ஆன்மீக அன்பர்கள் தெரிவிக்கிறாங்க. அதாவது சுக்கிராச்சாரியார் நேரடியாக மோத மாட்டாராம், மறைந்திருந்துதான் தாக்குவாராம். அதனால்தான் கண்டு காய் காய்க்கும் காணாமல் பூ பூக்கும் என்ற பழமொழி எனக்கு உண்டு. அத்திமர பலகைக்கு மிகவும் சக்தி உண்டுன்னு சொல்றாங்க. மதுரையில் கம்பராமாயணத்தை அரங்கேற்றியது அத்திமர பலகையின் மீதுதான். நான் அனைத்து மதத்தினருக்கும் தெய்வீக மரமாய் இருந்திருக்கிறேன். என்னை பற்றி பைபிளில் குறிப்பு இருக்கு, குரானில் குறிப்பு இருக்கு. திருக்குரானில் அல்லாஹ் அத்தி மரத்தின் மீது சத்தியம் செய்து சொல்வதாக உள்ளது. அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள் எனவும் விவிலியம் அறிவிக்கிறது. நான் இன்னொன்னையும் சொல்லட்டா குழந்தைகளே? என்னை விஷ்ணுவின் அம்சம் என்னும் சொல்லுவாங்க. ஒரு இடத்தில் நான் இருக்கிறேன் என்றால் அதற்கு கீழே நீரோட்டம் நன்றாக இருக்கும். நகரேசு காஞ்சி என அழைக்கப்படும் கோயில் நகரமான காஞ்சிபுரத்துல அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயில்ல நூறு கால் மண்டபத்திற்கு வடக்கே உள்ள அனந்தசரஸ் திருக்குளத்தில் நீருக்கு அடியில் கருங்கல்லால் ஆன பாறைக்குள் மிகப்பெரிய அத்தி மரத்தால் ஆன அத்தி வரதராஜ பெருமாள் சயன நிலையில் உள்ளார். இவர் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் வெளியே வருவார். என்னுடைய மரப்பட்டையை தண்ணீர் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சால் உடம்புக்கு நல்லது, இரத்தம் சுத்திகரிப்பாகும். என்னுடைய பிஞ்சு காய் ஆகியவைகளை சமைத்து உண்டீங்கன்னா எல்லா சக்தியும் உங்களுக்கு நான் கொடுப்பேன். குழந்தைகளே, குறிப்பா உங்களில் சிலருக்கு தொங்கு தசை இருக்கும், தசை இறுகி போயிருக்கும். இதை எல்லாத்தையும் நான் நீக்கி உங்களின் எலும்பை வலுவாக்குவேன்.
என்னுடைய பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களின் அசதி, சோர்வு, இளைப்பு போன்றவைகளை நீக்குவேன். சிறுநீர் பையில புண், கல் வராது. வாயில் துர்நாற்றம் வராமல் காப்பதுடன் முடி அடர்த்தியாக வளருவதற்கும் நான் உதவுவேன். என்கிட்டே நிறைய விட்டமின் சத்துக்கள் இருப்பதாலே மூட்டு வலி என்னை கண்டாலே பயந்து ஓடிடும். நான் கொடுக்கும் ஒரு பழத்தில் புரதச்சத்து, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, தயாமி ஆகிய சத்துக்கள் உள்ளது. நான் கல்லீரல் வீக்கத்தை குணமாக்குவேன். மூல நோயை போக்குவேன். என்னுடைய இலையை சிலர் உணவு உண்ணவும் பயன்படுத்துகிறாங்க. நான் சென்னை திருவொற்றியூர் ஆதிபுரீஸ்வரர், கடலூர் மாவட்டம் கானாற்று முள்ளூர் அருள்மிகு பதஞ்சலி ஈஸ்வரர் ஆகிய திருக்கோவில்களில் தலவிருட்சமாக உள்ளேன். என்னுடைய ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை. வாழ்க்கை வளமா இருக்கணும்னா ஒவ்வொரு வீட்டிலும் மரம் இருக்கணும். மரம் உண்ணும் உணவாகி நம் உயிரை காக்கின்றன. எனவே குழந்தைகளே, மரங்களை வளர்ப்பதும் பாதுகாப்பதும் உங்களின் தலையாய கடமை. மரம் வரம் மட்டுமல்ல, உயிரின் ஆதாரம். இதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு மரம் நடுங்க, மரம் வளருங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. மரம் வளர்ப்போம், மனிதம் காப்போம். நன்றி.